Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சனி பகவான் வக்கர பலன்கள். சனி பகவான் எப்போ வக்கரம் ஆகிறாருன்னா ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அவர் வக்கரகதியில் இருக்கார். வக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம். இது வானியல் சாஸ்திர பிரகாரம் ஒரு கிரகம் தான் இருக்கும் வீட்டிலிருந்து பின்னோக்கி போகிறது. ஆனால் இந்த வருஷம் சனி பகவான் ஒரே ராசியிலே பின்னோக்கி போகிறார். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ அவர் கோச்சாரத்தில் மீன ராசியில் இருக்கார். மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அவர் உத்திரட்டாதி பூரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் தான் சுமார் நாலரை மாதம் அவர் வக்கரகதியில் இருக்கார். வரலாற்றை பொறுத்த வரைக்கும் நாலரை மாதங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நம்ம எல்லோருக்கும் தனி மனிதனுடைய வாழ்க்கையில் நாலரை மாதங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த வக்கரமான அவருடைய காலகட்டங்களில் அவர் ரெண்டு நட்சத்திரத்தின் வழியாக தான் சஞ்சாரம் பண்ணுறார். ஒன்று உத்திரட்டாதி தன்னுடைய சொந்த நட்சத்திரம், இன்னொன்று பூரட்டாதி, இது குருவுடைய நட்சத்திரம். ஆக சனி, குரு, ராகு, கேது இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நாம் இந்த வக்கர பலனை பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்க்குற போது மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி காலங்களில் முதல்ல உங்களுடைய நமக்கு எல்லோருக்கும் தேவை பண வசதி, பொருள் வசதி, நம்முடைய வருமானங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கிற போது வருமானங்கள் எவ்வளவு இருந்தாலும் அதற்கு மேலே செலவினங்களை செய்வதற்கான வாய்ப்பு அவர் உங்களுக்கு உண்டு. ஆக மேசராசியில் பிறந்த உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. அதற்கு மேலே தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இதெல்லாமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த வக்கர பலன் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் இந்த சனி பகவான் வக்கரமான காலங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மூணு தடவைக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி ட்ரை பண்ணால் மட்டும்தான் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு. ஒரு அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுங்க. சனி எப்பயுமே காலதாமதப்படுத்துவார். ஆனால் என்ன கொடுக்கணுமோ அதை கண்டிப்பாக கொடுப்பார். அந்த அடிப்படையில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை செய்வார், காலதாமதப்படுத்துவார். நீங்கள் தான் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கணும்.
இந்த காலங்களில், வக்கரமான காலங்களில் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. தேடுதல் என்பது பெரிய லெவலில் வச்சுங்க. ஏன்னா சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் பண்ணுறார், பூரட்டாதி நட்சத்திரத்திலையும். அந்த குரு பகவான் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம்னா முதல்ல என்னன்னு புரிஞ்சுங்க, இறைவன் உடைய அனுகூலம் அனுகிரகம் உள்ள ஸ்தானம். ஆக உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க. அந்த இடத்துல குரு பகவான் இருக்கார். அவருடைய நட்சத்திரத்தில் தான் இப்போ சனி பகவான் வக்கரகதியில் இருப்பார். ஆக இந்த நாலரை மாதங்களில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக குயிக்காக மூவ் ஆகணுமோ மூவ் ஆகுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கான எய்ம் என்ன, என்ன செய்யணும்னு ஆசைப்பட்றீங்க அல்லது என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ நீங்கள் அதுவாக மாறுவதற்கான ஒரு காலகட்டம் இப்போ இருக்குது. அதுக்கு நீங்கள் எகைன் அண்ட் எகைன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். சனி பகவானாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் நீங்கள் எப்பயுமே சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணிட்டு சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுக்கான வாய்ப்பு அவருக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வக்கரமான காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்க, குறிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணலாம், அல்லது நல்லதொரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் இருக்கலாம். எதில் வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், அல்லது எதில் வேணாலும் வேலையில் இருங்க, சர்வீஸில் இருங்க. உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு பெரிய லெவலில் இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் அதுக்கு கொடுக்கக்கூடிய விலை அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா உழைக்கணும், பெரிய லெவலில் உழைக்கணும், எஃபர்ட் எடுக்கணும். உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கரியரில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க அவ்வளோக்கு சனி பகவான் கொடுப்பார். அதுலேயும் இந்த வக்கரமான காலங்களில் நீங்கள் எப்பயும் உழைக்கிறத காட்டிலும் அதிகமாக எஃபர்ட் எடுக்கணும். உங்களுடைய ஃபீல்டு எதுவாக இருந்தாலும் சரி. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அது மட்டுமல்ல, சனி அப்படின்னாலே ஓல்டுன்னு அர்த்தம், வயதானவர்கள்னு அர்த்தம். வயதாகி வேலை தேடிட்டு இருக்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு வேலையே கிடைக்கிறதுல அவர் மறுக்க மாட்டார், கண்டிப்பாக வேலை கொடுப்பார். அது இல்லாமல் எனக்கு பெரிய லெவலில் நான் திறமையை வச்சிட்ருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கும், அல்லது வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க அல்லது வெளியேற்றப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் சனி பகவான் அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார் இந்த வக்கரமான காலங்களில்.
ஆக மேசராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ வேலையில் உங்களுக்கான ப்ரமோஷன் கண்டிப்பாக எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அல்லது இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வக்கரமான காலங்களில் நாலரை மாதத்தில் இருக்குது. அது இல்லாமல் இந்த காலங்களில் நீங்கள் வே வேலைக்கு ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு லைஃப்பில் கண்டிப்பாக உண்டு இந்த காலங்களில், வக்கரமான காலங்களில். அதுலேயும் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அல்லது ஆன்சைட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு இதெல்லாமே அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணணும் அல்லது பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. இதுவும் சனி பகவான் கொடுப்பார் வக்கரகத்மை காலத்தில். நீங்கள் இந்த காலத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணியிருக்கிறீங்க, செலக்ட் ஆவீங்கன்னா கண்டிப்பாக செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, ஏதாவது உங்களுக்கு டிஸ்பியூட்டு, அதாவது வழக்குகள் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு நிறைய உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் பெருசாக லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஏதாவது இடத்துல கடன் கேட்டிருக்கீங்க, இது வரைக்கும் கேட்ட இடத்துலேருந்து பணம் கடன் கிடைக்கல, தடை இருக்குது அப்படிங்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வக்கரமான காலத்தில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது இல்லாமல் நான் ஃபர்தராக மேலே ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, other state other country move பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்க, வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த வக்கரமான காலங்களில் சனி பகவான் செய்வார். அது மட்டும் இல்லை, மெயினாக நீங்கள் இந்த காலங்களில் ஹெல்த்து கண்டிஷன், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி உங்களுடைய ஆறாம் இடத்தை நோய் ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி உங்களுக்கு பெரிய லெவலில் ஹியூஜாக கடன் இருக்குது, பெருசாக கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டுறவங்க அத்தனை பேரும் ஹெல்த்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கவனம். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலங்களில் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த காலங்களில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருந்தாலும் எதிரிகளால் தேவையற்ற தொல்லைகள் உங்களுக்கு இருக்குது.
இந்த வக்கரமான காலத்தில் நீங்கள் இன்னும் அவருடைய அனுகூலத்தை கூட்டுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்களாம் பெரியவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். சந்தர்ப்பம் இருந்தால் சனி பகவானுடைய வழிபாடை சனிக்கிழமை தோறும் பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பைரவரையும் ஆஞ்சநேயரையும் நல்லா கும்பிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.